கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிஜி டிஆர்பி, அதாவது பள்ளி கல்வித்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளி கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இது ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணோட கல்வியாண்டு நிறைவடையுதுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. அந்த இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஆசிரியர்கள் வந்து நியமிக்கணுங்க. அதுக்கு தான் டிஆர்பியை வந்து எக்ஸாம் நடத்தினுச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு சதவீதம் பேர் தாங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னும் நியமன தேர்வு வேறு இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர்களை வந்து நியமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அமைச்சர். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேள்வி எடுத்ததே அப்படின்ட்டு தேர்வர்கள்லாம் நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. எங்களுக்கு அந்த மாதிரி மோசடி பண்ணதுனால இப்போ வந்து எங்களுக்கு போனஸ் மதிப்பெண் ஒரு பதினஞ்சு மார்க் இல்லைன்னா பத்து மார்க் தயவு செய்து கொடுங்க அப்படின்னு மன்றாடி கேட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாங்க. இது ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மார்க் பதினஞ்சு மார்க் கொடுத்தாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போகிறதுக்கான ஒரு வழி இருக்குங்க. அதாவது தேர்ச்சி சதவீதம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குங்க. அப்படி இல்லைங்களா நியமன தேர்வை ரத்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதாவது இடைநிலை மற்றும் மேல்நிலை ஆசிரியர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா தகுதி தேர்வு மூலம் மட்டும்தான் நியமிக்கணும். நியமன தேர்வுன்னு ஒன்று வச்சு அவங்களோட கனவுகளை வந்து பார்த்திங்கன்னா சிதைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய தேர்வர்கள் வந்து அரச அரசியல் தலைவர்கள் வரைக்கும் வந்து பரவிட்டு இருக்குங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவுட் ஆஃப் சிலபஸ் எடுத்தது தான் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிய ஆசிரியர்கள் நியமிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட தற்காலிக ஆசிரியர்கள் நியமிக்கிறதுக்கு தான் இந்த அரசு இருக்கா அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய கேள்விகள் வச்சு போராட்டங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்று ஓரிரு தினங்களில் வந்து பார்த்திங்கன்னா போனஸ் மதிப்பெண் கொடுக்கறதுக்கு கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குங்க. போனஸ் மதிப்பெண் தரணுங்க, இல்லை நியமன தேர்வை வந்து பார்த்திங்கன்னா ரத்து பண்ணணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் கோரிக்கையை வச்சு நிறைய இடத்துல தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேர்வுகள் வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப ஃபெயிலாகி ஃபெயிலாகி இருக்கிறதுனால ஒரு வேலைவாய்ப்புகளை வந்து நிறையா வருங்கால ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இழக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க காரணம் ப பள்ளிக்கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக செயல்படாத காரணம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா டிஆர்பினாவே அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கேள்வி எடுத்து நிறைய தேர்வுகள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஒழுங்கு ஒரு அதிருப்தி தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது ஆனாலும் பட் அரசு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெற ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாஸ் பாஸ் செஞ்சவங்க வந்து பார்த்திங்கன்னா நியமன தேர்வு ரத்து பண்ணாங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் சர்டிஃபிகேட்லாம் சான்றிதழ்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க நண்பர்களே. இதில் ஏதாவது ஒன்று நடக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நியமன தேர்வை ரத்து பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போனஸ் மதிப்பெண் வழங்க ஒரு முக்கிய வழியாக இருக்குங்க. ஏன்னா வெற்றி காலியிடங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. ஆனால் பாஸ் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்காங்க. அதனால் ஒரு நல்ல செய்திக்காக வெயிட் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. இந்த மாதிரி நல்ல செய்திகள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ மொபைலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.